எனக்கு ஃபுல் தகவல் இருக்கு. சித்திரை 1 தொடங்குறாங்க, இந்த தேதி தொடங்குறாங்க, அந்த தேதி.
இல்லை பிரதர், சித்திரை 1ல தொடங்குறாங்க நான் எந்த இடத்துலையுமே சொல்லலை பிரதர். நல்லா பாருங்க, சித்திரை 1ல வருதுன்னு சொல்லி
நாங்க எல்லாம் நல்லா நுணுக்கமா இல்ல நுணுக்கமா நாங்க பார்த்துட்டு வந்துதான் நாங்க சொல்றோம்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்றது வந்து நான் ஏற்றுக்கிறேன். நான் எந்த இடத்துலையுமே வந்து சொல்லலை.
இல்ல நீங்க எங்களுக்கு என்னன்னா, ஓ அப்படிங்களா? அப்புறம் எது எனக்கு சோர்ஸ் இருக்கு, இல்ல நான் வந்து எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றீங்களே, யார்கிட்ட விசாரிக்கிறீங்க?
நான் வந்து விஷயம் என்னன்னா, விசாரிக்கிறது என்னது, குரூப்பில் வர்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அப்போ இது அளவு கரெக்டாக இருக்குமா, எல்லா குரூப்லையும் ஒரே மாதிரி வந்திருக்கா, இல்லை மாறி மாறி வந்திருக்குன்னா அதை பற்றி நான் பேச மாட்டேன்.
ம்.
ஏன்னா வந்து மாறி மாறி வந்திருக்குன்னா சப்ப இது ஏதோ பொய்யான தகவல், எல்லாத்துலையும் ஒரே மாதிரி வருதுன்னா சரி இது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஓ ஓ வாட்ஸ்அப்ல வந்துச்சுன்னா உண்மையான தகவல், கரெக்டுங்களா?
அப்படி கிடையாது. அதில் வந்து இருக்கிறவங்க ஷேர் பண்ணுறாங்க பார்க்குறாங்கன்ற பொறுத்தல
இல்ல நீங்க சொல்ற லாஜிக்கு வாட்ஸ்அப்ல வந்துச்சுன்னா உண்மையான தகவல் அதானங்க.
அப்படி கிடையாது பிரதர். நீங்கள் வந்து அதுக்காக வந்துட்டு என்னை வந்து சிக்க வைக்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது.
இதை நீங்க வந்து கோர்ட்ல சொல்லணும்.
நீங்கள்
வாட்ஸ்அப்ல வர்றதை வச்சுதான் நான் வந்து இப்ப இத்தனை மக்களுக்கு நான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு.
பொறுங்க பிரதர். இப்போ நீங்கள் வந்து பிரதர், அதாவது வந்து விஷயம் என்னன்னா, கடைசியாக வந்து அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க சித்திரை 1க்கு வந்து, அதை நானே சொல்லியிருந்தேன்.
நான் கேட்க, ஓ சித்திரை 1 குரூப்ல ஷேர் பண்ணணும்னா நீங்க வந்து ஷேர் பண்ணிட்டீங்க.
ஏன்னா பொறுங்க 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 பிரதர்.